கடன் தொல்லையிலிருந்து விடுவிக்கும் ஸ்ரீரங்கம் லட்சுமி நரசிம்ம பெருமாள். அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவில் என்ன சொல்ல வரோம்னா, கடன் தொல்லையிலிருந்து விடுவிக்கும் ஸ்ரீரங்கம் லட்சுமி நரசிம்ம பெருமாள். ஸ்ரீரங்கம் கோவிலின் உப கோவிலாக காட்டழகிய சிங்கப்பெருமான் கோவிலில் கடன் தொல்லையால் அவதியுறுபவர்கள், தொழில் தடைகள் நீங்க நினைப்பவர்கள் அங்கே போய் வழிபட்டாங்கன்னா உங்களோட கடனெல்லாம் தீரும் என்பது ஐதீகம். இந்த லட்சுமி நரசிம்ம பெருமாள் திருச்சி ஸ்ரீரங்கநாதர் கோவிலில் உப கோவிலாக சிங்கப்பெருமான் கோவில் அப்படிங்கிற பெயரில் உள்ளது. பல யுகங்களுக்கு முன்னாடியே இந்த கோவில் கட்டப்பட்டது. இந்த கோவில் கட்டப்படுவதற்கு முன்பு இந்த பகுதி காடாக இருந்தது. அந்த சமயத்தில் ரிஷிகள் தியானம் செய்ய முடியாத அளவு அங்கே வனவிலங்குகள் தொல்லை இருந்தனால ரிஷிகள் பெருமானை வேண்டினார்கள். இதனால் நரசிங்க பெருமான் இங்கு அவதரித்ததாகவும், அதற்கு பிறகு ஸ்ரீரங்கம் மற்றும் திருவானைக்கோவில் ஆகிய கோவில்களில் எல்லை தெய்வமாகவும் அவர் விளங்கி வருகிறார். இங்கு அவதரித்துள்ள நரசிம்மர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த முகத்துடன் இடது தொடையில் லட்சுமி தேவியை அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கிறார். இதனால்தான் லட்சுமி நரசிம்மர் என்று அழைக்கப்படுகிறார். அப்புறம் பார்த்தோம்னா பெருமாளின் ஜென்ம நட்சத்திரமான சுவாதி நட்சத்திர தினம் மற்றும் பிரதோஷ தினங்களில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமைகளிலும் பக்தர்கள் துளசி பழங்களை வைத்து படையல் செய்து சாமியை வழிபட்டு வராங்க. இந்த கோவிலில் வந்து கடன் தொல்லை அவதியுறுபவர்கள் வந்து வழிபட்டால் நிச்சயம் கடன் தொல்லை மற்றும் தொழில்களில் ஏற்படும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பதே இந்த கோயிலோட சிறப்பு ஐதீகங்க. மேலும் பக்தர்கள் வேண்டும் வரங்களையும் லட்சுமி நரசிம்மர் வழங்கி அருள் பாலித்து வருகிறார். செவ்வாய்க்கிழமை தோறும் வெல்லம் சுக்கு கலந்த பானகம் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக கோவில் சார்பாக படைக்கப்படுகிறது. பக்தர்கள் வந்து தங்கள் வேண்டுதலுக்காக எதை வேணாலும் சாமிக்கு படைக்கலாம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு செய்யப்படும் அனைத்து வழிபாடுகளும் அதோட உப கோயிலான லட்சுமி நரசிம்மருக்கும் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காட்டழகிய சிங்கம்பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் மூலவராக இருக்கவர் தான் லட்சுமி நரசிம்மர். நம்ம அந்த லட்சுமி நரசிம்மர் தான் வழிபடணும். வழிபட்டால் கடன் தொல்லை மற்றும் தொழில் தடைகள் நீங்கும் என்பது இந்த கோவிலுடைய சிறப்பு. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.